கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் விஜயை மட்டும் பொறுப்பாக்க கூடாது என அஜித்குமார் கூறியிருக்கும் கருத்தை இயக்குனர் பார்த்திபன் வரவேற்றிருக்கிறார். ஒரு கட்சிக்கு வாக்களித்து ஆட்சியை கொடுத்த பிறகு அவர் என்ன செய்கிறார் என்று பொறுத்திருக்காமல் இரண்டு ஆண்டுகளில் விமர்சனம் செய்து நெருக்கடி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் என தாம் கூறிய கருத்தை அஜித்தும் வெளிப்படுத்தியிருப்பதாக பார்த்திபன் தெரிவித்திருக்கிறார்.
என்கிட்ட வேற ஒரு இன்டர்வியூல ஒரு அந்த தொகுப்பாளர் கேட்டார், இந்த நாலரை வருஷம் திமுக ஆட்சியை பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்ன, ஒரு அஞ்சு வருஷம் ஒருத்தருக்கு நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்றோம், அது ஓட்டு மூலமாக அவங்கள தேர்ந்தெடுத்துறோம், அவங்களுக்கு ஒரு முழுமையான அஞ்சு வருஷத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டரை வருஷத்துலேயே நம்ம அவங்கள விமர்சித்து அடுத்து யாருன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சோம், அது அவங்களுக்கும் டென்ஷனாக இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து திரு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் அஞ்சு வருஷம் நம்ம கொடுத்துட்டோம்னா அஞ்சு வருஷம் முழுமையாக அவங்க வந்து அதை ஆட்சி புரிஞ்சாதான் அது சரியான ஒரு விஷயம். அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, நமக்கு கோபம் இருக்குன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வரப்போது அதில் ஓட்டு போடும்போது நம்மளுடைய கோபத்தையோ அல்லது நம்மளுடைய அன்பையோ அதில் காட்டிக்கலாம்னு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொல்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த first day first show, theatre சீட்டை கிழிக்கிறது, அபிஷேகன்ற பேரில் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறமேல அந்த மாதிரியான மறுபடியும் தொடர வேணாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்றது. அப்புறம் எல்லா பார்வைக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அவர் மிஸ்டர் அஜித் சொல்றதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அதனால அது அவருடைய பார்வை.
விஜய் அஜித் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து ஒருத்தர் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் தான் மறைமுகமாக சொல்லியிருக்காரு, ஒருத்தர் மட்டும் பொறுப்பேற்க முடியாது.
அதுதான் சொல்றாரு அவர், மிஸ்டர் விஜய் மட்டும் பொறுப்பெடுத்துக்க முடியாது, எல்லாரும் பொறுப்பெடுத்துக்கணுங்கிறது அப்படியே நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். அதனால அதுக்குள்ள இருக்கிற ஒரு குதர்க்கமான அல்லது அதுக்குள்ள உள்ள உள்ளர்த்தமா இருக்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு மறுபடியும் நம்ம அதை ஒரு அரசியல் ஆக்காம அந்த நாற்பத்தோரு உயிர்கள் நமக்கு வந்து திரும்பி கிடைக்காது. அது எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. அதனால மறுபடியும் அப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பொறுப்போடு இருக்கணுங்கிறது அந்த பதிலில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.